புது ரூல்ஸ், இனி ஓட்டுநர் உரிமம் பெற இந்த சான்றிதழ் கட்டாயம். தமிழ்நாடு அரசு அதிரடி அறிவிப்பு. ஓட்டுநர் உரிமம் என்பது அரசு வழங்கும் ஒரு சட்டப்பூர்வமான ஆவணமாகும். இது ஒருவர் சாலையில் வாகனங்களை ஓட்டுவதற்கு தகுதியானவர் என்பதற்கான அங்கீகாரமாக செயல்படுகிறது. இருசக்கர வாகனங்கள், கார்கள், லாரிகள், பேருந்துகள் என எந்த வகையான வாகனமாக இருந்தாலும் அதை சாலையில் ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமம் கட்டாயம். இந்த உரிமம் மண்டல போக்குவரத்து அலுவலகம் ஆர்டிஓ மூலம் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுவது சட்டப்படி தவறாகும். அப்படி லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் இயக்கினால் காவல்துறையினர் உங்களை பிடிக்கும்போது அபராதம் விதிப்பார்கள். ஒருவர் புதியதாக ஓட்டுநர் உரிமம் பெற அல்லது அதனை புதுப்பிக்க விரும்பினால் கீழ்கண்ட ஏதானும் ஒரு ஆவணங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். வயதுக்கான சான்றாக பிறப்பு சான்றிதழ், பேன் கார்டு அல்லது பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் அல்லது பள்ளியின் மாற்றுச் சான்றிதழ் ஒன்று வைத்திருக்க வேண்டும். முகவரி சான்றாக aadhaar அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ரேஷன் கார்டு அட்டை வைத்திருக்க வேண்டும். மற்ற ஆவணங்கள் முறையாக நிரப்பப்பட விண்ணப்ப படிவம், சமீபத்திய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ புகைப்படங்கள் தேவைப்படுகிறது. இந்த நிலையில்தான் நாற்பது வயதை கடந்தவர்கள் ஓட்டுநர் உரிமம் பெறவோ அல்லது உரிமத்தை புதுப்பிக்கவோ விரும்பினால் பதிவு பெற்ற மருத்துவரால் வழங்கப்பட்ட மருத்துவச் சான்றிதழ் கட்டாயமாக வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சான்றிதழ் இல்லாத விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது என்று தமிழக போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையம் அறிவித்துள்ளது. இது மத்திய மோட்டார் வாகன விதிகள் ஐந்தாம் விதிப்படி அமையும். எனவே நாற்பது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் ஓட்டுநர் உரிமம் பெறும் முன் மருத்துவ சோதனை செய்து சான்றிதழ் பெற வேண்டியது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.